கடவுள்ன்றது ஒரு சுத்த பொருள். நீ அதை அடைய போறன்னு சொன்னா நீ முதல்ல சுத்தமாயிடணும். நீ கண்ட கவுச்சு கர்மாந்திரத்தெல்லாம் துண்ணு போட்டு கடவுளை நான் கும்பிட்றேன்னா அருவருப்பா இருக்கும் உன் மனசு, இயற்கையாகவே வந்துடும். அதனால அந்த இறைவனை வழிபடும் போது சுத்தமாக வழிபடணும், உடலை பாதுகாக்கணும். ஏன்னா உத்தமா இருக்கிறான், இது ஒரு ஊடு மாதிரி. இதுக்கு தானே சொன்னாரு, காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடா, மாயனாராம் கொயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடா. இது ஓடு தானே இது இல்லை?
ஆமா.
இது எதுக்கானா உதவுமா? ஒரு ஆடு செத்து போச்சுன்னா அது ஆடு அறுத்து கறியாக்கிடுவான், தோலை உரிச்சு மோளத்துக்கு வச்சிருவான்.
ஆமா.
மாடு செத்து போனாலும் அப்படிதான்.
ஆமா.
ஆனா இவ்வளோ உயர்ந்தவன் செத்து போனா இது எதுனா ஒரு தோல் கட்டி அடிக்கிறான்னா டும்மு டும்முன்னு அடிக்கிறப்பா தனபால், ஏன் அடிச்சா என்னப்பா, இவ்வளோ உயர்ந்தவனாச்சே. ஆனா அடிக்க முடியாது. ஏன்னா நைனா நைனான்னு காலில் விழுவான் துட்டு துட்டுனா.
ஆ.
நைனா கையில துட்டுனா ஒரே உதவ வைப்பான். ஆனா நைனா நைனான்னு கும்பிட்டவன் செத்து போனோடனே எப்பமா எடுக்கிறது அப்படின்னுவான்.
ஆமா.
இல்ல, அவ்வளோ உதவாத பொருள் இது.
ஆமா.
ஆனா இதுக்குள்ளதான் உத்தம இருக்கிறான்.
உத்தமன் இருக்கான்.
அதனால இதை பராமரிப்பு பண்ணிக்கோ. பராமரிப்பு பண்றேன்னு கண்டதை வச்சுன்னு வந்து கொட்டாத, குப்பையில கொட்டுற மாதிரி அது கடவுள் தானா வெளியே போக ஆரம்பிச்சிருவான்.
ம். ம்.
அப்புறம் நீ அனாதி ஆயிடுவ அப்படின்றது மகான்கள் சொல்லி.